இலங்கையில் தற்போது நிலவும் இடியுடன் கூடிய மழை மற்றும் காற்றழுத்தம் காரணமாக மண் சரிவு மற்றும் வெள்ளத்தால் மக்கள் பலர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கையை வளிமண்டலியல் திணைக்களம் இன்று விடுத்துள்ளது. மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களில் சில இடங்களில் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான கனமழை பெய்யக்கூடும் என அந்த அறிவித்தலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சப்ரகமுவ மாகாணம், காலி, மாத்தறை, கண்டி, நுவரெலியா மற்றும் மன்னார் மாவட்டங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மற்றும் மறு அறிவித்தல் விடுக்கப்படும் வரை சிறிய படகுகள் மீன்பிடியில் ஈடுபடுவதை தவிர்க்குமாறு கடற்தொழில் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. கடலில் ஏற்படும் காலநிலை மாற்றங்களை கருத்தில் கொண்டு இந்த அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் மழையுடன் நீர்த்தேக்கங்கள் மற்றும் ஆறுகளின் நீர்மட்டமும் உயர்ந்து வருகிறது. களனி கங்கை, மகாவலி கங்கை, நில்வலா கங்கை மற்றும் கிங்கங்கையை ஒட்டியுள்ள தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயமுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் தெதுரு ஓயா, மகா ஓயா, அத்தனகலு ஓயா, பெந்தரகங்கை, கிரம ஓயா, உருபொக்கு ஓயா, கலா ஓயா மற்றும் மல்வத்து ஓயா ஆகிய கரைகளை சுற்றியுள்ள தாழ்நிலங்களும் வெள்ள அபாயத்தை எதிர்கொண்டுள்ளதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. கொழும்பு மாவட்டத்தில் வெள்ள அபாய பகுதிகள் 22 இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக கொழும்பு மாநகர சபை தெரிவித்துள்ளது. வடிகால் அமைப்புகளின் முறைகேடு பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதாக அதன் பொறியியலாளர் குறிப்பிட்டுள்ளார். நீர் வடிந்து செல்லும் கால்வாய்களை அபிவிருத்தி செய்யும் பணிகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கேகாலை மாவட்டத்தில் இடிமின்னல், மண் சரிவு மற்றும் உயர் காற்றழுத்தம் காரணமாக 83 குடும்பங்களைச் சேர்ந்த 381 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 8 வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளது. இரத்தினபுரி மாவட்டத்தில் அதிகூடிய மழையினால் ஒரு குடும்பத்தை சேர்ந்த 2 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். நேற்று மழையுடன் வீசிய காற்று காரணமாக யாழ்ப்பாணத்தில் உள்ள ஆலயம் ஒன்றின் கூரை முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் TN Suriyaraja தெரிவித்துள்ளார். வேலணை பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட J21 கிராம சேவகர் பிரிவில் உள்ள ஆலயம் ஒன்றின் கூரையே இவ்வாறு சேதமடைந்துள்ளது. இருப்பினும் உயிராபத்துக்கள் எவையும் ஏற்படவில்லை என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அத்துடன் கடும் மழை காரணமாக புத்தளம் பிரதேசத்தில் உள்ள தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளமையினால் மக்களின் இயல்பு நிலை பாதிக்கப்பட்டுள்ளது. நேற்றிரவு முதல் பெய்து வரும் கடும் மழையினால் புத்தளம் பிரதேசத்தில் உள்ள தாழ்நில பகுதிகளுக்கான கடையாக்குளம், தில்லையடி, ரத்மல்யாய, பாலாவி, குவைட் நகர் மற்றும் பல பிரதேசங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. இந்த நிலையில் வீடுகளுக்குள் வெள்ள நீர் உட்புகுந்துள்ளமையினால் சுமார் 150க்கும் அதிகமான குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அத்துடன் சில குடும்பங்கள் உறவுகளின் வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் புத்தளம் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் நாட்டின் 7 மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இன்று அதிகாலை 3 மணி முதல் நாளை அதிகாலை 3 மணி வரை அமுலாகும் வகையில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக அந்த நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் வசந்த சேனாதீர தெரிவித்துள்ளார். அதன்படி பதுளை மாவட்டத்தின் எல்லா பிரதேச செயலகங்களுக்கு இரண்டாம் கட்டத்தின் கீழ் எச்சரிக்கை அறிவிப்புகள் விடுக்கப்பட்டுள்ளன. பதுளை மாவட்டத்தின் மேலும் 4 பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் கண்டி, கேகாலை, இரத்தினபுரி, களுத்துறை, கொழும்பு மற்றும் கம்பஹா ஆகிய மாவட்டங்களின் 33 பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் முதலாம் கட்டத்தின் கீழ் மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வாகன போக்குவரத்துக்கு மட்டுப்படுத்தப்பட்டிருந்த எல்ல பசறை வீதி தற்போது வாகன போக்குவரத்துக்காக திறக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Samugam நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.